ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ஒரு மூணு நாளைக்கு முன்னாடி பெட்ஷீட்டு துவைக்க கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருப்பேன். அதுதான் துவைச்சி அயன் பண்ணி வச்சு நான் கடைக்கு போகும்போது பார்த்தேன். இப்போ வாங்கின்னு வரலாம். அது எவ்வளோனா மூணு தினார். அது வேறு ஆள் பெட்ஷீட்டா, எங்கள் பெட்ஷீட்டு இல்லையா. நான் அந்த கலரு பார்த்துட்டு போய் கேட்டால் இது வேறு ஆளுது, இன்னும் உங்களுது வரல, நைட்டுக்கு வா அப்படின்ட்டான் ஆள்.
அடே அப்ப எல்லாரும் சிரிங்க.
பயந்துட போறாங்க.
கார் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். டைம் இப்போ மணி பன்னெண்டே முக்கால் ஆகுது. எங்கே இட்டுன்னு போகிறாங்கன்னு தெரில. ஒரு வேளை ஸ்கூலுக்கு இட்டுன்னு போகிறாங்களா என்னன்னு புரியல. இந்த கடைக்கு தான் வந்திருக்காங்க. இந்த ஆதான் அப்படின்னு போட்டதில் சுக் ஆதான் ஆள், இது பேர் கூட வாயில் வரல. இந்த கடையில் தான் வந்து உள்ளே போயிருக்காங்க. ஆஃபர் எதனா போட்டிருப்பாங்க, இன்ஸ்டாகிராமில் பார்த்துட்டு வந்திருக்காங்க. அப்படியே இந்த பொருள் இங்கே பொருள் வாங்கிங்கன்னா அப்படியே ஸ்கூலுக்கு போய் பசங்களை இட்டுன்னு வருவோம்னு நினைக்கிறேன். அப்படி பொருள் வாங்கின்னு வந்தால் என்னென்ன பொருள்னு சொல்லிட்டு வீடியோ எட்டுன்னு போய் உள்ளே வைக்கும்போது வீடியோ எடுக்கிறேன். எனக்கு தெரிஞ்சு இந்த நட்ஸ் ஐட்டமாக தான் இருக்கும். நட்ஸ் ஐட்டம் இதுமாரி ஐட்டமாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். பார்க்கலாம். பொருள் வாங்கின்னு நேராக ஸ்கூலுக்கு வந்துட்டோம். என்னென்ன பொருள்னு பார்க்கலாம். நட்ஸ் ஐட்டம்லாம் எதுவும் கிடையாது. இது கருப்பு கலரில் ஏதோ ஒன்று இருந்துச்சு. ஆனால் இது பேர் என்னன்னு தெரில. ஆனால் அதிக ரேட்டு. உங்களுக்கு தெரிஞ்சால் சொல்லுங்கள், சரியாக தெரியாது. அதுக்கப்புறம் மஞ்சள் பொடி, கடலப்பருப்பு, உளுத்தம்பருப்பு உடச்சிது, இதெல்லாம் வாங்கின்னு வராங்க. ஆனால் சமையல் செய்கிறாங்களா இல்லையான்னு தான் தெரில. வெந்தயம் எவ்வளோ வெந்தயம் பாருங்கள். அப்புறம் பட்டை பட்டை வகை இதெல்லாம் வந்து ஹை கிளாஸ் பட்டை. நம்ம பிரியாணிக்கு போடுற பட்டை இல்லை, இதெல்லாம் வந்து டீக்கு போடுற பட்டை. ஏதோ பட்டை தூள். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். ஸ்கூல் டியூட்டியெல்லாம் முடிஞ்சிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஃபஸ்ட்டு இப்போ சின்ன பசங்களை இட்டுன்னு வந்து விட்டுட்டு அதுக்கப்புறம் போய் பெரிய பையனை இட்டுன்னு வந்தேன். கொஞ்சம் வேலை அதிகம்தான். வீடியோ எடுக்க கூட பயமாக இருக்குது. ஏன்னா எங்கே கேமரா வச்சுருக்காங்க, எங்கே ஃபைன் போடுறாங்க, எங்கே போலீஸ் இருக்காங்க, ஒன்றுமே புரியல. புது புது இடத்துலலாம் கேமரா வச்சுருக்காங்க. செல்லு எடுத்தாலே பயமாக இருக்குது டிரைவிங் பண்ணும்போது.
ஏன்டா பயப்படுற? தைரியமா போக வேண்டியதானே. லைஃப் எல்லாம் வாழணும். சும்மா இப்படி பயந்துகிட்டே இருந்தேன்னு வச்சுக்க, வாழ்க்கை உன்னை செஞ்சிடும். நீ வாழ்க்கையை செய்யணும்டா.
ஆனால் இவங்க ஃபோனு யூஸ் பண்ணி தான் டிரைவிங் பண்ணுறாங்க. போலீஸே ஃபோன் யூஸ் பண்ணி தான் டிரைவிங் பண்ணுது. என்ன பண்ணுறது? அது இந்தியா இருந்தாலும் வெளிநாடாக இருந்தாலும் சட்டன்றவங்க வந்து பாமர மக்கள் நம்மளுக்கு தான் போல தெரியுது. உயர் அதிகாரிக்கிறவங்களுக்கு போலீஸு இந்த அவங்களுக்கு இவங்கெல்லாம் சட்டம்னா என்னன்னே தெரியாது போல் தெரியுது. பார்க்கலாம். சாப்பிடலான்னு பார்த்தா உள்ளே கூட இருக்கிற டிரைவர் உட்காந்து சாப்பிட்டுன்னு இருக்கார். அவர் சாப்பிட்டு வந்தால் தான் அதுக்கப்புறம் நான் போய் சாப்பிட முடியும். லஞ்சு வந்திருக்கு, நல்லா தரமாக வந்திருக்கு. முட்டை, ரைஸு, சிக்கன் குழம்பு. என்ன ஒன்று, இதில் இருக்கிற எண்ணெய் இவ்வளோ எண்ணெய் இருக்குது. இவ்வளோ எண்ணெய் சாப்பிட்டா
கடலது சகலமும் உனதொரு கருணை
எண்ணெய் புல்லும் வடிகட்டிட்டு சாப்பாடு மட்டும் கொஞ்சோண்டு முட்டை, கொஞ்சோண்டு சிக்கனு, கொஞ்சோண்டு ரைஸு. சேஸ் ஃப்ரெண்ட்ஸ். பா அமிர்தமாக இருக்குது. இதேமாரி டெய்லியும் கொடுத்தான்னு வச்சுக்கோ, ஒரே மாதத்தில் நான் இப்படி தான் ஆகிடுவேன்.
Many hours later.
அந்த பெட்ஷீட் இப்போ வந்திருக்கு. ஆனால் நம்மள்ட்ட ஏடிஎம் கார்டு இல்லை. கடைக்கு போனேன் சாப்பிட வாங்கின்னு வரத்துக்கு. அப்போ பார்த்தேன், அந்த கடைக்காரர் கூட்டே சொன்னார், பெட்ஷீட் வந்துக்குது வா அப்படின்ட்டு. கார்டு எங்கிட்ட இல்லைடா மேடம்கிட்ட அப்படின்ட்டேன். சரி நைட்டு வந்து பாஸ்தா கொடுத்தாங்க. சரி அதை நான் சாப்பிடல பிடிக்கலன்ட்டு போய் ஒரு ஜூஸு சாண்ட்விச் வாங்கின்னு வந்துட்டேன். Chase guys. இது ஒன்று மட்டும் இல்லைன்னா பல பேரோட வாழ்க்கை கேள்விக்குறிதாங்க. கம்மி ரேட்டு, பசி தீருது, என்ன பண்ணுறது? சரி ஃப்ரெண்ட்ஸ், சாப்பிடுவோம். சாப்பிட்டு போய் தூங்குவோம். காலையிலே ஸ்கூல் டியூட்டி இருக்குது, சீக்கிரமாக ஏந்திரிக்கணும். நாளைக்கு வீடியோவில் சந்திப்போம். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you. சொல்ல மறந்துட்டேன், வேலை அதிகம் இல்லை, அதில் தான் சரியாக வீடியோ வர மாட்டேங்குது. தப்பாக நினைக்காதீங்க.